இதயத்துலேருந்து பேச போகிறீங்களா யார் பேச போகிறீங்க நான் வந்து ஹாக்கியோட சாம்பியன் நான் ஹாக்கியில் அஞ்சு மெடல் வாங்கியிருக்கேன் ஸ்கூலில் வந்து என்னாச்சுன்னா எனக்கு தெரிய வந்துச்சு என் இதயத்தில் வந்து ஒரு ஓட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்தேன் ஆப்ரேஷன் பண்ணாங்க அப்புறம் இப்போ என்னால் வந்து விளையாட முடியுது குழந்த உனக்கு எப்போ ஆப்ரேஷன் நடந்துச்சு இப்போ தான் ஒரு ஆறு நடந்துச்சு அதுக்கப்புறம் விளையாட முடிஞ்சுதா இப்போயும் விளையாடுறியா ஆமாம் அடுத்து என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்ற டாக்டர் ஆனால் ஆசைப்பட்றேன் டாக்டராக என்ன பண்ண போகிற எல்லா குழந்தைங்களுக்கும் நான் வந்து சரி பண்ணுவேன் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் பண்ணுவியா இல்லை எல்லாருக்கும் பண்ணுவேன் நாங்கள்லாம் வயசானவோம் அப்போல்லாம் எங்களுக்கு பார்த்துக்குவியா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற பொண்ணு நான் மோடிஜிக்கிட்ட பேசுவேன் நான் நினச்சே பார்க்கல அவரை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை நான் முதல் தர அவரை பார்க்குறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்னோடய ஆப்ரேஷன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு நான் வளர்ந்தப்போ நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் எல்லாத்துக்கும் சரி பண்ண சரி எதுக்கு அழ ஆரம்பித்த இல்லை நான் அளவே இல்லையே அப்படிங்கிறா இல்லை டாக்டர் சொன்னாங்க நீ ரொம்ப அழுவேன்னு சொல்லி டாக்டர் எப்போ உங்கள்கிட்ட சொன்னார் அதெல்லாம் இல்லை என்ன அழலையே அப்படி उंगीच पेस गो बिया योर डस्टिनेशन एंड फाइंड योर डस्टिेन इफ यू फाइंड ए रिवर दें सर्च फॉर द ओशन एवरी ग्लास ब्रेक्स इवन अ स्टोन कैन ब्रेक ड्यू टू इंपैक्ट ऑफ अ स्टो फ दैटर वाट हेपन टू विज द सेचुरी वाटन टू विद से हास्ट डू दज दिल चेंज युअ दज दिल चेंज युअ 14 आदमी பதினோரு வருஷம் ஆயிடுச்சு இப்போது உங்களுக்கு ஆப்ரேஷன் ஆகி பதினோரு வருஷம் ஆகிருச்சி இப்போது உங்களுக்கு ஆப்ரேஷன் ஆகி ரெகுலர் செக்கப் பண்ணுறீங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை விளையாடுறீங்களா எனக்கு உங்கள் நேரில் அதுக்கு தான் வந்திருக்கேன் பக்கத்தில் வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கட்டி பிடிக்கிறது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனது மருந்து சாப்பிட்டது ஊசி போட்டிருப்பாங்க எனக்கு வந்து ஊசி மாதிரிலாம் பயம் இல்லை அதனால் நல்லபடி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க எனக்கு பயமும் கிடையாது உங்கள் டீச்சர் என்ன சொல்லுவாங்க உங்களை பற்றி என்னோடய டீச்சர் சொல்லுவாங்க நீங்கள் நல்லா படிக்கிற

என்னோட ஆப்ரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்துச்சு நான் வளர்ந்து டீச்சர் ஆனால் ஆசைப்பட்றேன் ஏன்னா டீச்சர் ஆகிறதுனால ஏழை குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சொல்லித் சொல்லித்தர முடியும் அவங்கள முன்னேற்ற முடியும் அவங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குன்னு ஆசைப்பட்றேன் அவங்கள முன்னேற்றி நம்ம நாட்டையும் முன்னேற்றணுதான் ஆசை சரி உங்களால் தெரியுமா இது யாரோட நூற்றாண்டுன்னு சாய்பாபாவோடைய சத்ய சாய்பாபாவோடைய நூறாவது வருஷம் பல வருஷத்துக்கு முன்னாடி புட்டப்பத்தி கிட்ட வந்து நிறைய தண்ணி பற்றாக்குறை இருந்துச்சு விவசாயத்துக்கு தண்ணி குடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல் இருந்தது அப்போ சாய்பாபா என்ன பண்ணார்னா தண்ணிக்காக அவ்வளோ வேலை பண்ணியிருக்காரு நானூறு கிராமங்களுக்கு குடிக்கிற தண்ணி கொடுத்துருக்கிறது அது அரசாங்கம் எவ்வளோ பண்ண முடியுமோ அது கூட அவ்வளோ யோசனை பண்ணி தான் பண்ண முடியும் அதனால இன்றைக்கி என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா தண்ணியை சேமிக்கணும் உங்களுக்கு தெரியுமா நான் வந்து ஒரு ஒரு கேம்பெயின் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன் ஒரு செடி வளர்க்கணும் உங்கள் அம்மா பேரில் உங்களுக்கு அம்மா பிடிக்கும்ல அதனால் அம்மா பேரில் ஒரு செடி உங்கள் அம்மா பேரில் ஒரு செடி வளர்க்கணும் அம்மா குணும் திருப்பி செல்லத்தில இயற்கையோட இதையும் என் பேர் அபிஷேக் நான் வந்திருக்கிறேன் நான் ஆர்மியில் சேரணும் போது எனக்கு ஆசை நாட்டுக்காக நான் சேவை பண்ணணும் ஏன் நாட்டுக்கு நீ ஏன் சேவை பண்ணணும் நாடு நம்மளை வந்து பாதுகாக்குது சோல்ஜர்ஸ் தான் நம்மளை பாதுகாக்கிறாங்க அதனால் எனக்கும் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும் எனக்கு கை கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது உங்களை பார்க்குறதா எனக்கு கனவே எப்போ அந்த கனவு வந்துச்சு இன்னைக்கு கனவு வந்தேன்னா முன்னாடியே வந்தேன்னா முன்னாடியே கனவில் வந்தீங்க இன்னைக்கு பற்றி நல்லா தெரியுமா உனக்கு நியூஸில் பார்த்துருக்கேன் உங்களை அச்சா எனக்கு உங்கள் எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷம் பார்த்து எதாவது நல்ல விஷயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சாதாரண உடம்ப ஒரு சில வெள்ளம் பண்ணோம் நல்லா உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும் யோகா பண்ணுங்க நல்லா தூங்குங்க நல்லபடியாக பண்ணணும் அதனால் கவனம் எடுத்துக்கோங்க உடம்பை உலகா உடம்பு பாத்துக்குவீங்களா எல்லாருக்கும் வாழ்த்துக்கடை